கார்த்திகை மகாதீப வழிபாடு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு இருபத்தி ஏழுக்கு திரு அண்ணாமலையில் பரணி தீப ஏற்று விழா கோவிலிலே நடைபெறும். அன்று மகா பிரதோஷமும் கூட. நாம் அனைத்து சிவாலயங்களிலும் சென்று பரணி தீபம் ஏற்றுவது நல்லது. மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை வீடுகளில் அண்ணாமலையார் தீபமும் திரு கார்த்திகை விரதமும், அதாவது கிருத்திகை மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் பிறக்குது. ஆகையினால மாலை நேரத்தில் தீபம் ஏற்றிட்ட பிறகுதான் நாம் கிருத்திகை வழிபாடும் விரதமும் படையலும் செய்யணும். அது நாலு ஐம்பத்தி ரெண்டு ஆறு மணிக்கு மேலே நாம் தீபம் ஏற்றிட்ட பிறகு, திரு அண்ணாமலையார் தீபம் ஏற்றிட்ட பிறகு தான் நாம் படைக்கணும். இது அந் முன்னோர்களுடைய செயல். இது முன்னோர்கள் இப்படி தான் வழிபாடே செஞ்சிட்டு இருந்தாங்க. ச கார்த்திகை மாதம் கிருத்திகையில் மட்டும்தான் தீபத்தை பார்த்துட்டு தான் நாம் சாப்பிடணுன்ற ஒரு வழிபாடு இருந்தது. அது இந்த ஆண்டு கிருத்திகை மாலை நேரத்தில் நாலு ஐம்பத்தி ரெண்டுக்கு வர்றதால நல்லாவே இருந்துச்சு. அதன் பிறகு மறுதினம் நமக்கு நடுக்காட்சி, அதாவது நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இதில் இரண்டாவது காட்சி நடைபெறும். அந்த கார்த்திகையிலும் தீபம் ஏற்றுவாங்க. அதே மாதிரி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமையில் மூன்றாம் கார்த்திகை. இந்த மூன்று நாளும் நமக்கு வீடுகளிலே விளக்கேற்றி கிருத்திகை வழிபாடு, அண்ணாமலையார் தீபம், நடுக்கார்த்தியும் அல்லது மூன்றாம் நாள் கார்த்தியும் வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்தது. இந்த நேரத்தில் அனைவரும் கிருத்திகை வழிபாடும் தீப வழிபாடும் செய்து எல்லா வளங்களும் நலங்களும் பெற்றுய வேண்டும் என்று நாம் அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்கிறேன்.